இது என் நாடு. தம்பி அண்ணாமலைகிட்ட போய் கேளு, என் நாடு என் மக்கள்னு போட்டு நீங்க பயணிக்கிறீங்களே, எது உங்க நாடு எது உங்க மக்கள்னு நீங்க கேளு. தம்பி அண்ணாமலைகிட்ட இந்த ஊடகவியலாளர் கேளுங்க, எது உங்க நாடு என் நாடு என் மக்கள்னு நீங்க எப்படி போடுறீங்கன்னு கேளுங்க. என் நாடு என் மக்கள்னு சீமான் போடும்போது தமிழ் தேசியம், அது பாசிசம், அது சாவனிசம், அது செப்பரட்டிசம், இதெல்லாம் பேசுனீங்கல்ல. இப்ப என் நாடு என் மக்கள் நீங்க எப்படி போடுவீங்க? இதே என் நாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகால நடப்பீங்களா? இல்ல உங்க தலைவர் இருக்கிற குஜராத்ல தம்பி அண்ணாமலை நடக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. இதே என் நாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகால நீங்க அங்க அதிகாரியா இருந்திருக்கீங்க, நடக்க முடியுமான்னு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப என் நாடு என் மக்கள் நீங்க வச்சு ஓட்டு கேட்கறது எனக்கா உங்களுக்கா? என் அரசியலுக்கு தான் நீங்க வாக்கு கேட்கறீங்க. அதுதான் தமிழ் தேசம், அதுதான் தமிழ் தேசியம். என் நாடு என் மக்கள், நாங்கெல்லாம் உங்க மக்கள். எங்க மக்களுக்கு நீங்க செஞ்சது என்ன? கச்சத்தீவு மீட்பு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, மீத்தேன் ஈத்தேன், இந்த வள கொள்ளை, லஞ்சம் ஊழலையே பேசிட்டு இருக்கிறீங்க இன்னும். அது ஒழிக்க முடியாததா? அது சீர்திருத்த முடியாதா? சரி செய்ய முடியாதா? செய்ய முடியும்ல. ஆனால் வளர்த்த மலையை மணலை நீங்க உருவாக்குவீங்களா? ஐயா மோடி கையெழுத்து போட்டார், பிளீஸ் மலையை கொஞ்சம் கட கட கடன் வள வளருமா? என்ன விட்டலாச்சாரியார் படம் அது? மந்திர கொலை காட்டணும், ஃபைன் மலை உருவாக, இந்திய மலையை எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு, மேற்கு தொடர்ச்சியே கொஞ்சம் தொடரு அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் அதை பத்தி நீங்க எந்த தலைவரும் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க கோயில்கிட்டே இருக்கீங்களா, குடிசைக்கு எப்ப வருவீங்க? எப்ப வருவீங்க? சாமிக்கிட்டே நிக்கிறீங்களா, பூமிக்கு எப்ப வருவீங்க? எப்ப வருவீங்க நீங்க? முதல்ல அவர்கிட்ட கேளுங்க, எங்க ஐயா எடப்பாடி கிட்ட கேளுங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதான் பதினஞ்சு வருஷமா நான் பேசிட்டு இருக்கேன். அது தமிழ் தேசியம்ங்கிறீங்க. எல்லா திராவிட கட்சிகளும் பாருங்க, நான் பேசுற அரசியல பேசுது, ஓட்டு எனக்காக கேட்கறாங்க. அம்மா கனிமொழி என்ன சொல்றாங்க, தமிழுக்கும் தமிழருக்கும் யார் போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, அவங்களுக்கு எனக்கு தான் வேலை செய்யறாங்க. இப்ப தம்பி அண்ணாமலையிலிருந்து ஐயா எடப்பாடியிலிருந்து அம்மையார் கனிமொழியிலிருந்து வாக்கு கேட்கறது நாம் தமிழர் கட்சி எனக்கு தான். அதனால இந்த கோஷங்களை மாத்திராதீங்க, இந்த முழக்கங்களை தயவு செய்து. என் நாடு என் மக்கள் சரிதான். அப்ப இது நம்ம நம்ம முழக்கத்தை தான் வச்சு தம்பி நடக்கிறார், நமக்கு தான் நடக்கிறாரு. அதுதானே. முதல் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும். நீங்க பாருங்க, இது தேர்தல் முடிஞ்சோன்னா வழக்கு போடுவேன், எனக்கு நீ பதில் சொல்லணும். பள்ளிக்கூடத்துல இருந்து இந்த தேசிய மலர், நாட்டு மலர், தாமரை தாமரை தாமரைன்னு எல்லாரும் படிக்கணும். அது எப்படி ஒரு எலெக்ட் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எம் சிம்பலா கொடுத்த? ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் நிக்கிற கட்சிக்கு எப்படி அதை சிம்பலா கொடுத்த? நான் கேட்ட போது மயில அது தேசிய மன பறவைன்னா இது தேசிய மலர் எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒன்னு தேசிய மலரா இதை வை, சின்னத்தை எடு. இல்ல சின்னமா அவருக்கு கொடு, தேசிய மலரா வேற வை, ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம், ஏதையோ ஒன்ன வை, காலிஃபிளவரை கூட வை. ஆனா நீ எடு. இது அநீதி அல்ல. நீ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும்? ஒரு கட்சி பள்ளிக்கூடத்துக்கு நாட்டின் மலர், தேசிய மலர்னு சொல்லக்கூடிய மலரை எப்படி சின்னமா தாங்கி நிக்குது? இதான் ஜனநாயகமா?